தேவேந்திரன் உடம்புல ஓடும், மாறும். ஏன்? அது தமிழ் தாயின். உனக்காக பேச எவன் இருக்கான்? இருக்கான். வீடை இடிக்கிறானா சீமான. இதனாலதான் என் தலைவன் என்ன சொல்றான்? என்ன சொல்றான்? பாதுகாப்பாக வாழ்வதற்கு போராடித்தான் ஆக வேண்டும் என்கிற நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள். இந்த வரலாற்றின் பிளந்தவன் தான் எங்கள் மாவீரர்கள் என்பதை என்னிலும் இளைய என் இது குலதெய்வ வழிபாடு இந்த உலகம் மறந்ததில்லை. அப்படிதான் எங்க மாவீரர்கள் தங்களுக்காக அல்லாமல் தாங்கள் பிறந்த இனத்திற்காக வருங்கால தலைமுறை எல்லோரையும் போல வாழ வேண்டும் என்கிற வேட்கை அவர்களுக்கு இருக்காதா? ஆசை இருந்திருக்காதா? ஆர்வம் என்ன நின்னுட்டு இருக்கேன்? அம்மாவுக்கு 1000 ரூபா கொடுக்கறது, தங்கச்சிக்கு 1000 ரூபா கொடுக்கறது, இந்த நிலைமையில நிக்கிறேன். கொடை கொடுத்தவன், பரம்பரையில வந்தவன். இந்த பொங்க அது போகும், அடுத்த தெருவில் இருக்க டாஸ்மாக்கு உடனே போகும். அது அப்புறம்.